Hi friends, welcome to Yesma Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான சிம்பிளான ரொம்பவே யம்மியான உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சுருக்கிறோம். இது எப்பவும் போல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். எத்தனை பூரி வேணாலும் இதுக்கு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செஞ்சிடலான்னு பார்க்கலாம். முதல்ல கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை ஒரு அஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூடவே ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை நல்லா கட் பண்ணிவிட்டு மூணையும் இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்தனதுக்கு அப்புறமா அடுப்பை இப்போ வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நமக்கு வெங்காயம் வதங்கி வரட்டும். நமக்கு உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்தும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துருக்குறோம். கல்லுப்பு சேர்த்தனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வெங்காயம் வந்து டக்குன்னு வதங்கி வர ஆரம்பிக்கும். அது நமக்கு பார்க்கும்போதே நல்லாவே தெரியும். இந்த கேப்பில் சின்னதாக ஒரே ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற தக்காளி என்னன்னு பார்த்தீங்கன்னா குண்டு தக்காளி தான், நாட்டு தக்காளி இல்லை. நாட்டு தக்காளி சேர்த்துற மாதிரி இருந்ததுன்னா ஒரு அரை தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஆப்ஷனல் தான், வேணான்னா விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டை நல்லா விழுத அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் வந்து நல்லா போகட்டும். அது வரைக்கும் நமக்கு எண்ணெயிலே வதங்கி வரணும். இப்போது எல்லாத்தையும் வதக்குற வரைக்குமே நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மட்டும்தான் வச்சுருக்கிறோம். இல்லைன்னா நமக்கு இஞ்சி பூண்டு வந்து அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போது மசாலாவுக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி வந்து நமக்கு வெங்காயம் தக்காளி கூடவே நல்லா வதங்கி வரட்டும். மஞ்சள் பொடி சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா நமக்கு தக்காளி வந்து டக்குனுமே வதங்கி வந்துடும். நல்லா உடனே தோலெல்லாம் சுருங்கி வெளியே வந்துடும். அந்தளவுக்கு நமக்கு நல்லா சீக்கிரமாக வதங்கி வரும். அதுக்காக நம்ம தக்காளி எப்போ சேர்த்தனாலுமே கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துனிங்கன்னா நமக்கு தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். தக்காளியெல்லாம் வந்து நல்லா மேஷ் ஆயிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம குருமாக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இவ்வளோ நேரம் நம்ம வந்து தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ இதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நமக்கு ஊற்றுற தண்ணி வந்து நல்லா சுண்டிடும். அந்தளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அதாவது வெங்காயம் வந்து தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். அந்தளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நமக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்குது. இது வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக சுருண்டு வந்துடும். இப்போ அந்த கேப்பில் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஏ வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். மொத்தமே நமக்கு வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் தண்ணி சுண்டும் அப்படின்னா நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் சுண்டனா போதும். அதுக்குள்ளே நம்ம வந்து உருளைக்கிழங்கை சேர்த்துடலாம். மீதி இருக்கிற அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு வந்து கிழங்கும் அந்த தண்ணியிலேயே வெங்காயம் தக்காளி கூடவே நல்லா வதங்கி வந்துடும். அதோடய ஃப்ளேவர் ஃபுல்லாமே உருளைக்கிழங்குலையும் இறங்கிடும். இப்போ கடைசியாக வந்து நம்ம ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு கொத்தமல்லி தழைகளை நம்ம சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து குருமா வந்து கம கமன்னு வாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழைகளையும் சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு வேளை கம்மியாக இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு கொஞ்சமாக உப்பு கம்மியாக இருக்கிறதுனால நான் அதையும் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு மசாலா வந்து கடல மாவு எதுவுமே நம்ம சேர்த்தாத ட்ரையாக சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது. ரொம்பவே சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு மசாலா ரொம்பவே சூப்பராக ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம இது எல்லாத்துக்குமே சுட சுட பூரியோடைய சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவை வந்து நீங்கள் தோசை கூட கூட நம்ம மசாலா தோசை அந்த மாதிரி செய்வோம்ல, அதுக்கு நடுவில் ஸ்டஃப் பண்ணியும் நீங்கள் சுடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் யம்மியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டான மசாலா, கடல மாவு கொஞ்சம் கூட சேர்க்காம நம்ம பொட்டுக்கடலை அரைச்சி ஊற்றாமல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் இருக்க எல்லா வீடியோஸும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கூட பரவாயில்லைங்க, அட்லீஸ்ட் ஒரு லைக் பட்டனையாவது தட்டி விடுங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கும் போய் ரீச் ஆகும். Thanks for வாட்சிங் my video.